மரியாள் வந்து நிக்கிறாங்க. ஆண்டவர் சொல்றாரு, என் வேலை இன்னும் வரல. மரியாள் போய் சொல்றாங்க, உன் லைஃப்ல அதிசயம் நடக்கணும்னா உனக்கும் அவருக்கு இடையில நான் நிக்க கூடாது, உனக்கும் அவருக்கு இடையில எதுவும் நிக்க கூடாது, நீயும் அவரை மட்டும் தான் நிக்கணும். மரியாள் வேலைக்காரங்களை நோக்கிங்கிற இடத்தை தட்டிட்டு அடுத்த வார்த்தை இயேசு அவர்களை நோக்கி, இயேசு ஒன்ன நோக்கி, இயேசு என்ன நோக்கி, இயேசு நம்மை நோக்கி. இந்த ரிலேஷன்ஷிப் என்னைக்கு உன் லைஃப்ல தொடருதோ உன் வாழ்க்கையில கர்த்தருடைய அதிசயம் நடக்கும், அதிசயம் நடக்கும். ஆமென். மரியாள் வேலைக்காரங்களை பார்த்துன்ற வார்த்தையை தாண்டி இயேசு வேலைக்காரரை நோக்கி அந்த அந்த வார்த்தை வந்த பிறகு அங்கே மகிமை வெளிப்படுது. இதுவரை நடக்காத அதிசயம் நடக்கிறது. வேதம் சொல்லுது, கர்த்தர் தமது மகிமையை வெளிப்படுத்தினார். இந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம். அவரோடு இருக்கிற ரிலேஷன்ஷிப் எவ்வளவு தூரம் என் வாழ்க்கையில நெருக்கமாகிறதோ அங்கேதான் கர்த்தர் தமது அதிசயத்தை விளங்க பண்ணுவார். மேவிபோசேத்திடம் தாவீது சொல்லுகிற வார்த்தையை கவனிங்கள். 2 சாமுவேல் 9வது அதிகாரம் 7வது வசனம். இந்த வார்த்தையை சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். 2 சாமுவேல் 9வது அதிகாரம் 7வது வசனத்தை வாசியுங்கள்.
தாவீது அவனை பார்த்து, நீ பயப்படாதே, தகப்பனாகிய யோனத்தான் நிமித்தம் நான் நிச்சயமாய் உனக்கு தயவு செய்து உன் தகப்பனாகிய சவுலின் நிலங்களை எல்லாம் உனக்கு திரும்ப கொடுப்பேன்.
நீ பயப்படாதே, உன் தகப்பனாகிய யோனத்தான் நிமித்தம் உன்னால திருப்ப முடியாத அதிசயத்தெல்லாம் நான் உனக்காய் செய்கிறேன் சொல்லி வாக்கு கொடுத்து விட்டு கடைசி இதை சொல்றாரு, நீ என் பந்தியில் நித்தம் அப்பம் புசிப்பாயாக என்றார்.
நீ என் பந்தியில் நித்தம் அப்பம் புசிப்பாய் என்றார்.
நான் உனக்கு என்ன செய்யணுமோ அதை நான் செய்யறேன். ஆனா நீ ஒரு காரியத்துல உறுதியாரு, எங்கேயோ போய் இருந்துராத, என் பக்கத்தில் உட்காருன்றார். என் பந்தியில உட்காருன்னா அதுல ஒரே வார்த்தை, நான் பார்க்கும்போது நீ இருக்கணும், நீ பார்க்கும்போது நான் இருக்கணும். என் முன்னாடி நீ இருக்கணும், உன் முன்னாடி நான் இருக்கணும். இந்த ரிலேஷன் உன் லைஃப்ல சரியா இருக்குமானால் நீ முடவனானாலும் பரவாயில்ல, நீ பலவீனனானாலும் பரவாயில்ல, உன் வாழ்க்கையில செய்ய வேண்டியதை நான் செய்யறேன் என்றார் ஆண்டவர். ஹல்லேலூயா. சபையே, அவர் பார்வைக்கு முன்னாடி நீங்களும் உங்க பார்வைக்கு முன்னாடி அவரும் இருப்பார்னா உங்க சூழ்நிலை எப்படிப்பட்டதா இருந்தாலும் பரவாயில்ல, கர்த்தர் உங்களுக்காய் செய்ய வேண்டிய அதிசயத்தை கர்த்தர் செய்து கொண்டே இருப்பார். என் கேள்வி, உங்க ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கு? நேற்றைக்கு இரவுல ஆண்டவர் அதே தான் அதிகமா இடைப்பட்டார். உனக்கு ஆதியிலிருந்து அந்த அன்புங்க, அந்த ரிலேஷன் எவ்வளவு இருக்கு? குறித்த காலம் சமீபித்திருக்கிறது. கர்த்தரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. ஆனா அது நடக்கணும்னா நீ இன்னும் நெருங்கணும், நெருங்கணும். எத்தனை பேர் விட்டு கொடுக்க ரெடியா இருக்கிறீங்க? ஆண்டவரே, குற்றமற்றவனா இருக்கணும், தேவனோடு நெருங்கி இருக்கணும். எல்லாரும் கண்களை மூடி நாம் ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். ஆண்டவரே, இன்னும் அந்த அனுபவத்தில் என்னை கொண்டு வாங்கப்பான்னு சொல்லி அமர்ந்திருப்பே அருகினிலே, சாய்ந்திருப்பே தோளினிலே ஏசையா நேசரே அன்பு கூர்ந்தி ஜீவன் தந்தி நேசிக்கிறே நேசிக்கிறே உம்மைத்தானே நினைவெல்லாம். ஓ துதிப்பாடி துதிப்பாடி மகிழ்ந்திருப்பேன் உயிருள்ள நாளெல்லாம். நேசிக்கிறேன் நேசிக்கிறேன் நினைவெல்லாம் நீர்தானே. சொல்லுங்க, துதிப்பாடி மகிழ்ந்திருப்பே, துதிப்பாடி மகிழ்ந்திருப்பேன் உயிருள்ள ஒரு விசை கூட அமர்ந்திருப்பே, அமர்ந்திருப்பே அருகினிலே. குற்றமற்றவனாயிரு, தேவனோடு நெருங்கிரு. உன் காலத்திலே கர்த்தர் வந்து செய்வார். ஏசையா ஏசையா என் நேச அன்பு கூர்ந்தீர், அன்பு கூர்ந்தீர் ஜீவ. சொல்லுங்க, நேசிக்கிறே நேசிக்கிறே உம்மைத்தானே நினைவெல்லாம் நீர்தானையா. துதிப்பாடி மகிழ்ந்திருப்பே, துதிப்பாடி. ஜீசஸ் ஹalleluya. உயிருள்ள நாளெல்லாம் நாளெல்லாம் துதிப்பாடி துதிப்பா. ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கை சுத்தமாக்கப்பட்டிருக்கட்டும், எங்கள் வாழ்க்கை உண்மையிலே நிலைத்திருக்கட்டும். அப்படியே ரெண்டு கரத்தை உயர்த்தி ஒரே ஒரு வார்த்தை சொல்லும், சுத்தம் விரும்பும், சுத்தம் விரும்பும் சுத்த ஜோதியே விரும்பா அசுத்தம் யாவும் போக்குமே சுத்தம். ஆண்டவரே, நீர் என்னில் உம்முடைய வார்த்தைகளை நிறைவேற்றக்கூடாதபடி என் வாழ்க்கை குற்றமற்றதா ஆண்டவர், குற்றமுள்ளதாய் காணப்படாதபடி என்னை காத்துக்கொள்ளும். பாவி நீ பாவி நானையா, தேவ இரக்கம் செய்ய மாட்டீரோ. பாவி நீ ஹalleluya, ஆமென். அப்படியே ஒரே நிமிடம் கண்களை மூடி ஒரு 2 நிமிஷம் நம்ம ஜெபித்து முடிக்க போறோம். உங்க வலது கரத்தை உயர்த்தி இடது கரத்தை இருதயத்தில் வைத்து ஆண்டவர் சொல்றார், உன் காலம் இன்னும் தாண்டலப்பா, நான் உனக்கு குறிச்ச காலம் இன்னும் தாண்டல. உலகம் ஆயிரம் சொல்லட்டும், இன்னைக்கு பரலோகம் உங்களை பார்த்து சொல்லுது, அவர் குறித்த காலத்து தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது, இன்னும் காலம் தாண்டவில்லை. அவர் வந்து கிரியை செய்வார். ஆனா வந்து பார்க்கும்போது நீ குற்றமற்றவனா இருக்கணும். நீ அவரோடு உள்ள உறவில் இன்னும் நெருங்கணும். ஏதாவது குறைகள் உனக்குள் இருக்குமானால் உன் நேரத்தில் அசுசியை கண்டு அவர் உன்னை விட்டு விலகி போகாதபடிக்கு உன் பாளையம் சுத்தமாயிருக்க கடவுள், உன் பாளையம் சுத்தமாயிருக்க கடவுள். எத்தனை பேர் கேட்கிறீங்க, ஆண்டவரே எனக்குள் எந்த ஒரு கரையும் வராதபடிக்கு நான் குற்றமற்றவனாய் உமக்கு முன்பாய் நிற்க எனக்கு கிருபை தாரும் என்று கேட்க விரும்புகிற தேவ பிள்ளைங்க, இவ்வளவு நாள் காத்திருந்து வீணாயிரக்கூடாது சகோதரா, வீணாயிரக்கூடாது சகோதரி. உன்னை குறித்த வார்த்தைகள் இன்னும் இருக்கிறது. உனக்கு சொல்லப்பட்ட வார்த்தைகள் கீழே விழவில்லை, அது வெறுமையாய் தரையில் விழவில்லை, அது அவர் விரும்பினதை நிறைவேற்ற காத்திருக்கிறது. ஆனால் அவர் விரும்பினதை செய்ய நீ குற்றமற்றவனாய் இருக்கணும். ஆண்டவரே, குற்றமற்றவனாய் உமக்கு முன்பாய் நிற்கும்படி எனக்கு கிருபை தாரும் என்று கேட்க விரும்புகிறவர்கள் உங்க வலது கரத்தை உயர்த்தி இடது கரத்தை இருதயத்தில் வைத்து ஒரு வார்த்தை ஜெபியுங்கள். ஆண்டவரை சுத்தமாக்குங்க அப்பா, என்னை சுத்திகரித்து காத்துக் கொள்ளுங்க. கடைசியில நீர் என்னை பார்க்கும் போது எனக்குள் குற்றம் இருக்குமானா நான் இவ்வளவு நாள் காத்திருந்தது வீணாயிருமே, உம்முடைய அதிசயம் என் வாழ்க்கையில தடைபட்டுருமே அப்பா. குற்றமற்றவனாய். அது மாத்திரமல்ல, இன்னும் உம்மோடு நெருங்க, இன்னும் உம்மோடு பழக, இயேசுவும் நானும் என்கிற அனுபவம், இயேசுவும் நானும் என்கிற அனுபவம் சபைக்கு உண்டாவதாக, சபைக்கு உண்டாவதாக, சபைக்கு உண்டாவதாக. இயேசுவும் நானும், இயேசுவும் நானும், இந்த அனுபவம் சபைக்கு இப்பொழுதே, இப்பொழுதே இழுத்துக்கோங்கப்பா. உங்க பிரசனத்துல இழுத்துக்கோங்கப்பா, உங்க பிரசனத்துல இழுத்துக்கோங்கப்பா. லகரபல ஹந்தல ரகபோஷியாத் லிகரபல ஹந்தல ரக. இந்த அனுபவம் நஷ்டப்படுத்திடக்கூடாது, நஷ்டப்படுத்துறது போல நடந்துடக்கூடாது, நடந்துடக்கூடாது. நீர் என்னை பார்க்கும் போது நான் குற்றமற்றவனா இருக்கணும். நான் மட்டும் உங்க பக்கத்துல நிக்கணும். சகரியா குற்றமற்றவனா இருந்தான். சகரியா மாத்திரம் தேவ சந்நிதியில் நின்றான். சபையே, இந்த அனுபவத்திலே நீ வாழ துவங்கு. சீக்கிரத்திலே உனக்கு குறித்த காலத்திலே தரிசனம் நிறைவேறும். முடிவிலே அது விளங்கும், அது தாமதியாது.
நம்புறவங்க நல்ல கைகளை தட்டி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துவோம். கர்த்தர் நல்லவர். தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. இந்த ஆராதனை முழுவதும் கர்த்தர் பொறுப்படுத்தி நடத்துறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை நீர் மகிழ வைத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். வேண்டிய வார்த்தைகளை கொண்டு இடைப்பட்டீர், உருவாக்கிறீர். கேட்ட வார்த்தைகளை விட்டு விடாதபடி ஆண்டவரே, வெளியில மாத்திரமல்ல எங்கள் அந்தரங்கத்திலும் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள, குற்றமற்றவர்களாயிருக்க, மனிதர்களுக்கு முன்பாய் மாத்திரமல்ல, அதை விட மேலாய் கர்த்தருக்கு முன்பாய் குற்றமற்றவர்களாயிருக்க கர்த்தர் கிருபை செய்யும்.